ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய யோக நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நிறைய நபர்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள், அந்த கேள்விகளுக்குரிய சிகிச்சைகளை பார்த்துட்டு வரோம். நிறைய நபர்கள் கேட்பது ஒற்றை தலைவலி. அந்த ஒற்றை தலைவலி நிறைய நபர்களுக்கு அடிக்கடி இருக்குது. அது அவங்க தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. மாத்திரை சாப்பிட்டாலும் அது முழுமையான தீர்வு இல்லை. ஸோ அதனால் அவங்க வாழ்க்கையில் இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாத நிலை ஏற்படுகின்றது. தொடர்ந்து மாத்திரைகள் சாப்பிட்டு கொண்டே இருந்தாலும் நிரந்தரமான தீர்வு இல்லை. அவர்களுக்கு தொடர்ந்து அந்த தலைவலி வந்து கொண்டே இருக்குது. இப்போ இதற்கு நம்ம ஒரு எளிமையான பயிற்சி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் நிறைய நபர்கள் இந்த மாதிரி தலைவலி, அது ஒற்றை தலைவலியாக இருக்கலாம், இல்லை இரண்டு பக்க தலைவலியாக இருக்கலாம், தலை ஒரு கனமாக இருக்கலாம். சில நபர்களுக்கு அந்த ஒற்றை தலையோடு சேர்ந்து வாமிட்டிங் வந்துடும், பசியின்மை, ஒரு மாதிரி ஒரு அஜீரண கோளாறு ஏற்படும், வாமிட்டிங் சென்சேஷன் வரும். அப்புறம் தலைவலி விடாமல் 2 நாட்கள் 3 நாட்கள்லாம் இருக்குது. மாத்திரை சாப்பிட்டு அப்படியே படுத்திருக்கிறாங்க. நிறைய நபர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்போ இது மாதிரி நமக்கு வரக்கூடாது. இது நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது இந்த மாதிரி வராமல் பாதுகாக்கக்கூடிய யோக நெறிமுறைகள். அப்படி வந்தவர்களும் நம்பிக்கையோடு இந்த கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக மிக விரைவிலேயே உங்களுக்கு அதிலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். மாத்திரை நிப்பாட்டிடலாம், நிச்சயமாக நிப்பாட்ட முடியும். அந்த ஆற்றல் நமக்குள்ளே இருக்கின்றது. இப்போ நம்ம இது எதனுடைய காரணங்கள் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் காரணமாக நம்ம உடம்புல மூச்சோட்ட மண்டலம் பாதிக்கப்படுகின்றது. அப்போ நம்ம உடம்புல மூச்சோட்ட மண்டலத்தை சரி செய்யணும். அது கரெக்டாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல முதல்ல சைனஸ் அப்படிங்கிறது இருக்காது. பொதுவாகவே உடலில் சைனஸ் தன்மை உள்ளவங்களுக்கு வலது மூக்கு அடைப்பாக இருக்கும், இல்லைன்னா இடது மூக்கு அடைப்பாக இருக்கும். சில நபர்களுக்கு 2 நாசுமே அடைப்பாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒற்றை தலைவலி வரும். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சைனஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய காரணத்தினாலும் தலைவலி சளி தொந்தரவினால் வருகின்றது. மூச்சோட்ட மண்டலம் பாதிக்கப்பட்டனால வருகின்றது. அந்த மூச்சோட்ட மண்டலம் பாதிக்கப்பட்டனால ஒரு டென்ஷன், டிப்ரெஷன் இருக்கும், அதனால் வருகின்றது. நுரையீரலுடைய இயக்கம் சரியாக இல்லை அப்படின்னாலும் ஒற்றை தலைவலி ஏற்படும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கலை, சாப்பிட்ட உணவு செமிக்கலை, ஒற்றை தலைவலி ஏற்படும். பசி வந்தாலும் தலைவலி ஏற்படும். அதிகமாக சாப்பிட்டாலும் ஜீரணமாகலைனாலும் ஹெட்டேக் ஏற்படும். அப்போ அந்த வலி அப்படிங்கிறது உடல் ஏதோ ஒரு தொந்தரவு, அந்த தொந்தரவுனுடைய வெளிப்பாடு.
அப்போ இவ்வளவுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சிகளை பார்க்க போகிறோம் இன்றைக்கு. ஒரு எளிமையான ஒவ்வொரு வெவ்வேறு வகையான மூச்சு பயிற்சியின் மூலமாக, எளிமையான பிராணாயாம பயிற்சியின் மூலமாக நம்ம உடம்புல மூச்சோட்ட மண்டலத்தை சரி செய்ய போகிறோம். அதே மாதிரி ஜீரண மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம் எல்லாமே கரெக்டாக இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒற்றை தலைவலியே வராது. ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சியின் மூலமாக நிச்சயமாக எவ்வளவு வயதானாலும் நன்றாக இன்றைக்கு இருக்கிறீங்க, இந்த பயிற்சியை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் தலைவலி வராது. ஒற்றை தலைவலி உள்ளவர்கள், மைக்ரேன் போன்ற உள்ளவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மண்டலம் 48 நாட்கள் நம்பிக்கையோடு பயிற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு எளிமையான பிராணாயாம பயிற்சி. அதம பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. முதல்ல இவ்வாறு நிமிர்ந்து உட்காந்துக்கணும். ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ கை ரெண்டையும் இந்த மாதிரி இடுப்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல 2 நாசி வழியே மூச்சை நல்லா வெளியே விட்டுருங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சு வெளியே விட்டுருங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ஓய்வு எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல 2 நாசுலையும் மூச்சு வெளியே விட்டுருங்க. இப்போ 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ மத்தியம பிராணாயாமம் அப்படிங்கிற பயிற்சி பண்ண போகிறாங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல 2 நாசுலையும் மூச்சு வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக 2 நாசுலையும் மூச்சு வெளியே விடுங்க. 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல 2 நாசுலையும் மூச்சு வெளியே விட்டுருங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. 2 நாசுலையும் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு முதல்ல வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக 2 நாசுலையும் மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 5 முறை பண்ணிக்கணும். இப்போ கைகளை சாதாரணமாக வச்சுக்கோங்க. இப்போது ஆத்திய பிராணாயாமம்னு பண்ண போகிறாங்க. கைகளை ரெண்டும் இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கணும். முதல்ல 2 நாசுலையும் மூச்சை வெளியே விட்டுருங்க.
மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை நல்லா வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சு வெளியே விட்டுறணும். இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ். கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. இப்போ பொறுமையாக பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகள் சின்முத்திரை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ பத்ம உஜ்ஜயி அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. ரெண்டு கைகளை இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து லைட்டாக பின்னாடி வச்சுக்கோங்க. இப்போ மூச்சு மட்டும் வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகள் சின்முத்திரை, சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ பத்ம கபாலபாதி பண்ண போகிறாங்க. கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. கழுத்து பின்னாடி ஸ்பீடாக மூச்சை உள்ளெழுத்து வச்சு வெளியே விடுறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை சின்முத்திரை, சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே கைகளை முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 5 விரலையும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஒற்றை தலைவலி உள்ளவங்க இல்லை ரெண்டு பக்கம் தலைவலி உள்ளவங்க 2 நிமிடம் இந்த பயிற்சி பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கைகளையும் அப்படியே ரெண்டு நெற்றி புரு பக்கத்தில் சைடில் வச்சுக்கோங்க. மெதுவாக கைகளை கொண்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 2 நிமிடம் இருந்ததுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. பொறுமையாக கைகளை மீண்டும் கீழே கொண்டு வந்துருங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த பிராணாயாம பயிற்சியை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி நிதானமாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க.
அதம பிராணாயாமம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கையும் இடுப்பு பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை நல்லா ஸ்பீடாக வெளியே விடுங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசுலி மூச்சை மெதுவாக வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக ரெண்டு நாசுலையும் மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாசுலையும் மூச்சு வெளியே விடுங்க. இப்போ ரெண்டு நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மத்தியமே பிராணாயாமம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல ரெண்டு நாசுலையும் மூச்சை மெதுவாக வெளியே விட்டுருங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விடுங்க, ரெண்டு நாசு வழியாக. இப்போ மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி ஷோல்டருக்கு பின்னாக்க வச்சுக்கோங்க. ஆத்திய பிராணாயாமம். முதல்ல ரெண்டு நாசு வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு 5 வினாடி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுறணும். இப்போ மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி பொறுமையாக 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ நிதானமாக கைகளை ரெண்டு முட்டி மேலே வச்சுக்கோங்க. ஒரு 5 வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ வஜிராசனத்திலே முகுளமுத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி குய்த்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். 2 நிமிடங்கள் இந்த முகுளமுத்திரையில் அப்படியே இருங்க. 2 நிமிடங்கள் முடிந்ததோடனே இந்த ரெண்டு கைகளையும் அப்படியே நெற்றி புருவ மையத்தில் கை குவித்த மானைக்கு அப்படியே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை உங்களால் உணர முடியும்.
ஒரு 5 முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கைகளை அப்படி முட்டி மேலே வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நேயர்களே, ஒற்றை தலைவலி, மைக்ரேன், தொடர்ந்து தலைவலி உள்ளவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த பயிற்சியை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் சற்று வயதானவர்கள், வஜிராசனம் போட முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே முதுகெலும்பு நேராக வச்சுட்டு பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். முதல்ல உங்கள் உடம்புல நல்லா மூச்சோட்ட மண்டலம் கரெக்டாக இயங்கும், சைனஸ் வராது, வலது பக்க இடது பக்க பிளாக் ரிலீஸ் ஆகும், மூச்சோட்ட மண்டலம், ஜீரண மண்டலம், நுரையீரல் நன்றாக இயங்கும், மன அழுத்தம், டிப்ரெஷன் நீக்கப்படுகின்றது. இந்த முத்திரையின் மூலமாக ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த கவலைகள் நீக்கப்படுகின்றது. அப்போ மனம் சாந்தமாகவும் நிதானமாகவும் இருக்கும் பொழுதும், மூச்சோட்டம் ஒரே சீராக ரிதமிக்காக இயங்கும் பொழுது, இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும் பொழுது, இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு அந்த ஒற்றை தலைவலி வராது. உடம்புல கழிவுகளும் இந்த பயிற்சியின் மூலமாக சரியாக வெளியேறிவிடும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.